அசைவம் சாப்பிடுறவெல்லாம் சந்துக்கள் கிடையாது.
ம், இந்துக்களே கிடையாது.
நாம சீனிவாஸ் அவர் சொல்றாப்புல, அசைவம் சாப்பிடுறான் கறி சாப்பிடுறான் முட்டா பையன்
ஆ, இத நான் பழங்கானத்துல கூட்டம் போட்டு சொன்னீங்கல்ல, பக்கத்துல பத்து கிலோமீட்டர்ல பாண்டி கோயில்ல வந்து சொல்லி பாருங்க.
உனக்கு சொல்றா பாப்போம்.
நம்ம தான் எழுதணும் நமக்கான நீதியை.
நமக்காக.
சமூக நீதிங்கிறது வெறும் கோர்ட்ல வாங்குறது இல்ல.
ஓஹோ,
நமக்கான நீதியை மக்களாகிய நாம் எழுதணும். அதை எழுத வைக்கிற வேலைதான் உங்களது வேலை.
எதுக்கு எடுத்தாலும் டிஜிட்டல் தான்.
Digital India, கேஷ்லெஸ் இந்தியா.
ஆமா, ஓஹோ, உடனே
டிங் டிங் பெறப்பட்ட பேடிஎம் ரூபாய் பத்து. டிங் டிங். இந்த சவுண்டு தான் டிஜிட்டல் சவுண்ட்.
சிங் சிங்
கோயிலுக்குள்ள கூட்டிட்டு போறாரு தாழ்த்தப்பட்ட மக்களை.
ஓ சரி, கூட்டிட்டு போகும்போது
பெரியார் உள்ள கூட்டி போறாரு. கேக்குறாங்க, நீ தான் சாமி இல்லைன்ற, அப்புறம் எதுக்கு கோயிலுக்குள்ள கூட்டி போற?
அதுக்கு ஐயா என்ன சொன்னார்?
ஐயா சொல்றாரு, ஏண்டா ஒருத்தனை ரொம்ப காலமா வெளியிலே நிக்க வச்சுட்டு உள்ள ஒண்ணும் இல்லைன்னா நம்புவானா?
என்ன சொன்னார்? அதனால
நான் கூட்டிட்டு போய் ஒண்ணும் இல்லைன்றேன். நமக்கு உணவு கொடுத்த சூரியனுக்கு பொங்க வைக்கிறோம்.
ஓஹோ, ஆமா, ஆஹா,
அப்படியா? அதிமுக காரன் கூட சூரியனுக்கு தான் பொங்க வைக்கணும்.
வேற வழி இல்லை.
பிஜேபி காரன் பொங்க வச்சாலும் சூரியனுக்கு தான் நன்றி சொல்லி பொங்க வைக்கணும். நான் மட்டும் இல்லை, நான் தாமரைக்கு பொங்க வைக்கிறேன்.
திமுக இளைஞரணி நடத்திய இளம் பேச்சாளர்களுக்கான இரண்டு நாள் பயிற்சி முகாம் பிற்போக்கு சக்திகளை அம்பலப்படுத்தி நாட்டு நடப்புகளை நையாண்டி மூலம் விளக்கும் புதுகை பூபாளம் கலைக்குழுவின் நிகழ்ச்சி இன்று மாலை ஆறு முப்பது மணிக்கு நமது கலைஞர் செய்திகள் தொலைக்காட்சியில்.